பெற்றவங்களுக்கு நாங்கள் வைக்கிற ஒரு வேண்டுகோள் என்பது, நம்ம பிள்ளைங்க எப்படிப்பட்ட மார்க் எடுத்தாலும் சரி, அதை அரவணைக்க வேண்டியது, அதற்கு ஆதரவு தர வேண்டிய முதல் மனிதர்கள் யார் என்று சொன்னால் பெற்றவங்க, அது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் நம்ம பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேச வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் வைத்து, இந்த நாள் என்பது எவ்வளோ முக்கியமான நாள். குறிப்பாக இளைய சமுதாயம் என்று வரும் பொழுது தேர்வெழுதிய பல லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் சம்பந்தமானது. அதேபோன்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு தன்னுடைய வாழ்த்து செய்திகளை சொல்லும் பொழுது, காலம்பர கூட நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்துருந்துருக்கலாம், பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு வாய்ப்பு என்றைக்குமே காத்து கொண்டு தான் இருக்கின்றது. எதிர்பார்த்து கிடைக்காமல் இருக்கின்ற மதிப்பெண்ணாக இருந்தாலும் அல்லது தேர்ச்சி பெற முடியாத நிலையில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் நீங்கள் என்றைக்குமே நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உங்களுக்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் வழங்கும் பொழுதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது, இந்த மதிப்பெண்கள் என்பது தேர்வுக்கான மதிப்பெண் தானே தவிர ஒரு மாணவனுக்கோ ஒரு மாணவியை மதிப்பீடு செய்வதற்கான மதிப்பெண்ணாக நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும், அனைத்து நிலையிலும் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் அவர்களுக்கான நாற்காலி காத்து கொண்டு தான் இருக்கிறது என்கின்ற அந்த நம்பிக்கையை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெற்றவங்களுக்கு நாங்கள் வைக்கிற ஒரு வேண்டுகோள் என்பது, நம்ம பிள்ளைங்க எப்படிப்பட்ட மார்க் எடுத்தாலும் சரி, அதை அரவணைக்க வேண்டியது, அதற்கு ஆதரவு தர வேண்டிய முதல் மனிதர்கள் யார் என்று சொன்னால் பெற்றவங்க, அது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் நம்ம பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேச வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் வைத்து, தேர்வு நடைபெற்ற நாட்கள் 3/3/2025 முதல் 25/3/2025 வரை நடந்தது. தேர்வு முடிவுகள் வெளிப்படும் நாள் 8/5/2025, அதாவது இன்று. தேர்வெழுதிய மொத்த பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை 7,92,494. மாணவியர்களின் எண்ணிக்கை 4,19,316. மாணவர்களின் எண்ணிக்கை 3,73,178. தேர்ச்சி விவரங்கள். தேர்ச்சி பெற்றவர்கள் 7,53,142, சதவீதத்தில் 95.03%. இதில் மாணவியர் 4,05,472, சதவீதத்தின் அடிப்படையில் அவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளவர்களுடைய சதவீதம் 96.7. மாணவர்கள் 3,47,670 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். சதவீதம் என்று பார்க்கும் பொழுது 93.16%. மாணவர்களை விட 3.54% மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் 10,049. கடந்த மார்ச் 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வெழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை 7,60,606. தேர்ச்சி பெற்றவர்கள் 7,19,196. தேர்ச்சி சதவிகிதம் 94.56. கடந்த மார்ச் 2024 பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி என்பது 0.47% கூடுதலாக உள்ளது. இதற்கான கூடுதல் விவரங்கள் என்பது மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை 7,513, 100% தேர்ச்சி பெற்ற மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை 2,638, 100% தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை 436. பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவீதம் என்று பார்க்கும் பொழுது அரசு பள்ளிகள் 91.94%, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 95.71%, தனியார் சுயநிதி பள்ளிகள் 98.88%. பள்ளிகள் வருகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவிகிதம் இருபாலர் பள்ளிகள் 95.3%, பெண்கள் பள்ளிகள் 96.5%, ஆண்கள் பள்ளிகள் 90.14% என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட 6.36% கூடுதலாகவும், இருபாலர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட 5.16% கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர். முக்கிய பாடங்களில் 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கரின் எண்ணிக்கை சதவீதத்தின் அடிப்படையில் தமிழ் பாடத்தில் 99.15% பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களினுடைய எண்ணிக்கை என்பது 135. இப்படி ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு சதவீதத்தில் அது எத்தனை பேர். குறிப்பாக இதில் இயற்பியல் என்று வரும்போது ஒரு 1125 பேர், வேதியியல் என்று வரும்போது 3181 பேர், கணிதம் என்று வரும்போது 3022 பேர் என்று இப்படி அடுக்கடுக்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாணாக்கரும் எத்தனை மாணாக்கர் 100க்கு 100 வாங்கியிருக்கார்கள் என்கின்ற சதவீதம் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏதேனும் ஒரு பாடத்தில் 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை என்பது 26,887. ஏதேனும் ஒரு பாடத்தில் 100 மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை என்பது 2,853.
பாடப்பிரிவுகள் வாரியான தேர்ச்சி சதவீதம் என்று பார்க்கும்பொழுது அறிவியல் பாடப்பிரிவு சயின்ஸ் குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 96.99%. வணிகவியல் பாடப்பிரிவுகள் 92.68, கலைப்பிரிவுகள் 82.9, தொழிற்பாட பிரிவுகள் 84.22%. அதிகம் தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் 5 மாவட்டங்கள்: முதல் மாவட்டம் அரியலூர், இரண்டாவது மாவட்டம் ஈரோடு, மூன்றாவது மாவட்டம் திருப்பூர், நான்காவது மாவட்டம் கோயம்புத்தூர், ஐந்தாவது மாவட்டம் கன்னியாகுமரி. அரசு பள்ளி மாணாக்கர்களில் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் 5 மாவட்டங்கள்: முதல் மாவட்டம் அரியலூர், இரண்டாவது மாவட்டம் ஈரோடு, மூன்றாவது மாவட்டம் திருப்பூர், நான்காவது மாவட்டம் கன்னியாகுமரி, ஐந்தாவது மாவட்டம் கடலூர். தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை 8019, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை 7466, ஏறத்தாழ 93.1%. தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை 140 பேர். அந்த 140 தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை 130, ஏறத்தாழ 92.86%. தேர்வெழுதிய தனித்தேர்வுகளின் எண்ணிக்கை 16,904, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை 5500, அதாவது 32.54%.